Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அன்றாட உபயோகத்தில் கஷாயங்களினுடைய, அதாவது குடிநீர்னு சொல்லக்கூடிய கஷாயங்களினுடைய பயன்பாடு பற்றி பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 32 விதமான உள் மருந்துகளில் முதல்ல சொல்லப்படுறது, அதாவது சுரசம், சாறு, கற்கம், குடிநீர். அதில் நாலாவதாக இருக்கிறது குடிநீர், நம்ம கஷாயம் சொல்லக்கூடியது. இந்த கஷாயங்களை வந்து அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஒரு 4 கஷாயம் என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். வழக்கமாக வந்து ஒரு சாதாரண ஒரு பருவநிலை மாறுபாடுனாலேயோ இல்லைன்னா வந்து ஒரு சீசன் முடிஞ்சு இன்னொரு சீசன், இல்லை திடீர்னு ஏற்படக்கூடிய மழை, இப்போல்லாம் அடிக்கடி அந்த மாதிரி பார்க்குறோம். இப்படி இருக்கும்போது ஒரு அதிகரித்த சூட்டுனாலேயோ இல்லை திடீர்னு ஏற்படக்கூடிய அந்த சில்னஸ் கோல்டுனாலேயோ வந்து டக்குன்னு வந்து கோல்டு ஆயிரும். அதுவும் முக்கியமாக வந்து நம்ம வயதில் முதிர்ந்த பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து கோல்டு ரொம்ப சட்டுன்னு வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது எடுத்த எடுப்பிலே நம்ம வந்து ஒரு ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. இயல்பான நம்மளுடைய வீடுகளில் வந்து ஆடாதொடை அப்படிங்கிற ஒரு செடியை வந்து நம்ம வளர்க்கலாம். கிச்சன் கார்டன் பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆடாதொடை எல்லார் வீட்லேயுமே ஒரு தொட்டி செடியாக வச்சு வளர்க்கலாம். இந்த ஆடாதொடைய ஒரு 1 அல்லது 2 இலைகள் நீங்கள் இப்போ ஒருத்தருக்கு தான் கொடுக்க போறீங்க அப்படின்னா வந்து அந்த ஆடாதொடைய ஒரு இலை வந்து மோர் தென் எனஃப். அதை வந்து அந்த நடுநரம்பை நீக்கிட்டு ஒரு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டு லேசாக தேன், நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடிய ஒரு வைக்க வேண்டிய ஒரு பொருள், லேசாக தேன் விட்டு வதக்கிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு 4க்கு 1 பங்காக அதை குறுக்கி தேவைப்பட்டதுன்னா ஒரு துளி சர்க்கரையோ இல்லைன்னா நம்ம அப்படியே கூட குடிக்கலாம். கொஞ்சம் கசப்பு அதிகம் இருக்கிறது, ஆனால் முடிக்கும் போது ஒரு இனிப்பு சுவை தெரியும். இந்த ஆடாதொடை கஷாயம் எல்லாருமே வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். வித்தவுட் ஹார்ம்னஸ், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு பருவநிலை மாறுபாட்டினால வரக்கூடியதுக்கு இந்த ஆடாதொடை கஷாயம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை வந்து எனக்கு வீட்டில் இல்லை, நான் வந்து வாங்கிக்கிற மாதிரி வேணும்னா ஆடாதொடை குடிநீர் சூரணம் உங்களுக்கு வந்து கடைகளில் அவைலபிள். ஸோ ஆடாதொடை குடிநீர் சூரணம் செய்யலாம். இதை தாண்டி இன்னொரு அடுத்தது எப்படி அப்படின்னா, திடீர்னு வரக்கூடிய ஒரு ஜுரம், ஒரு சட்டுன்னு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மருந்து நிலவேம்பு குடிநீர் சூரணம் உங்களுக்கு வெளியில கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தனித்த நிலவேம்பு உங்களுக்கு இருக்குன்னா இப்போ ஏற்கனவே சொன்ன ஆடாதொடையும் நிலவேம்பும் இதில் ஒரு 2 இலை அதில் ஒரு 4 இலை போட்டு நீங்கள் வந்து அதை வந்து கஷாயமாக வச்சு கொடுக்கலாம். இது கூட தேவைப்படும் போது இருமலோட இருக்கும் பட்சத்தில் துளசியோ அல்லது தூதுவளையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ஆடாதொடை குடிநீர், நிலவேம்பு குடிநீர், இதை தாண்டி நீர் எரிச்சல், அதாவது பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மூத்திர கிரீச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர் எரிச்சல், இந்த மாதிரி நீர் எரிச்சல் இருந்ததுன்னா நீர்முள்ளி அல்லது நெருஞ்சில் குடிநீர், இந்த குடிநீரை வந்து நீங்க எடுத்து அதை வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு சித்த மருத்துவ கடைகளில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து குடிநீராக போட்டு கொடுக்கலாம். இதை தாண்டி வயிற்று வலி இல்லை வயிற்றுல வந்து லூஸ் மோஷன் ஆகுது, திடீர்னு ஒரு லூஸ் மோஷன் ஆகுது, அந்த மாதிரி இருக்கிறச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓமத்தை வந்து லேசாக வறுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஒரு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது வறுத்த ஓமத்தை வந்து ஒரு குடிநீராக வச்சு குடிக்கும்போது அது ஓம குடிநீர் வந்து லூஸ் மோஷனுக்கும் நல்லா இருக்கும். இந்த வறுத்த ஓமத்தையே ஒரு சிட்டிகை இந்துப்பு சேர்த்து வெறும் வயிற்றுல கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வயிற்று பொறுமல், புளியேப்பம் இந்த பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா குறையும். ஸோ இந்த குடிநீர்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபலாக்சிஸாகவும் எடுத்துக்கலாம். அதாவது வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துக்கலாம், இல்லை வந்த உடனே முதல் ட்ரீட்மெண்ட்டாக இந்த குடிநீர்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குடிநீர்களை பயன்படுத்தும் போது செய்யக்கூடிய முக்கியமான விஷயம், ஒரு முறை நீங்கள் வந்து கஷாயத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த கஷாயத்தை 3 மணி நேரத்திற்கு உள்ளாக பயன்படுத்திடணும். அந்த கஷாயத்தை 3 மணி நேரம், அதனுடைய எக்ஸ்பைரி பீரியட் வந்து 3 மணி நேரம் தான். நம்ம வந்து காஃபியை ஆற வச்சு சூடு பண்ணி குடிக்கிற மாதிரி அதுவும் பண்ணக்கூடாது. கஷாயத்தை போட்டு நான் வந்து ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு தேவைப்படும் போது குடிக்கிறேன், அதுவும் செய்யக்கூடாது. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்பப்போ ஒவ்வொரு முறையும் புதிதாக தயாரித்த 3 மணி நேரத்திற்கு உள்ளாக பயன்படுத்தணும். கஷாயத்தினுடைய அளவு, இப்போ நான் சொன்ன ஆடாதரை குடிநீர் சூரணமாக இருக்கட்டும், நிலவேம்பு குடிநீர் சூரணமாக இருக்கட்டும், இதை வந்து கஷாயத்தினுடைய அளவை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் மாறுபடும். இப்போ சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 15 ml இருந்து 30 ml, அதே பெரியவங்க அப்படின்னா 50 ml இருந்து 60 ml. So அளவு வந்து மாறுபடும். அதை வந்து முறையான சித்த மருத்துவத்தினுடைய ஆலோசனையின் பேரில் நீர்முள்ளி குடிநீரோ இல்லை ஆடாதரை குடிநீரோ நிலவேம்பு குடிநீரோ ஈவன் கபசுர குடிநீரோ நொச்சி குடிநீர் இருக்குது, நொச்சி குடிநீரோ நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ நொச்சி குடிநீர்லாம் வந்து வீசிங் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம நொச்சி குடிநீர் பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தக்கூடிய கஷாயங்கள்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.